இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பில் காலமானார். அவருக்கு வயது 91. இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். இலங்கை தமிழர் பிரச்சினைக்கு தீர்வு காண பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவு காரணமாக கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். இரா சம்பந்தன் மறைவுக்கு பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இலங்கை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திரிகோணமலை நாடாளுமன்ற உறுப்பினருமான பெரியவர் இரா சம்பந்தன் முதுமை காரணமாக காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமும் வேதனையும் அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அவரை இழந்து வாடும் குடும்பத்தினர், நண்பர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பினர், ஈழத் தமிழ் மக்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரை நூற்றாண்டுக்கும் மேலாக இலங்கை அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் திகழ்ந்த இரா சம்பந்தன் ஈழத் தமிழர்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். இலங்கையில் விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்திற்கும் இடையே போர் மூள்வதை தடுக்க இந்தியா முயற்சி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியவர். அவரது மறைவு ஈழத்தில் தமிழர்களுக்கு உரிமைகளையும் அதிகாரங்களையும் வென்றெடுத்து தரும் முயற்சிகளுக்கு பெரும் இழப்பாகும் என்றும் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பெரியவர் இரா சம்பந்தன் காலமானார் என்ற செய்தியறிந்து மிகுந்த வேதனை அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அடிப்படையில் வழக்குரைஞரான இரா சம்பந்தன் தமது வாழ்நாள் முழுவதையும் இலங்கை இனப்பிரச்சினைக்கு நியாயமான தீர்வு காணப்பட வேண்டும் என்பதற்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். அதற்காக இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளின் தலைவர்களிடம் மன்றாடியவர். கடந்த அரை நூற்றாண்டில் இந்தியாவின் பிரதமர்களாக இருந்த அனைவரிடமும் நட்பு பாராட்டியவர். இலங்கை இறுதிப் போருக்கு பிறகு ஒன்றுபட்ட இலங்கை என்ற அமைப்புக்குள்ளாவது ஈழத்தமிழர்களுக்கு சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராடி வந்தார். நான் ஸ்ரீலங்கன் என்று பொதுவெளியில் முழங்குவதற்கு கூட தயாராக இருக்கிறேன், ஆனால் ஒருபோதும் இரண்டாம் தர குடிமகனாக வாழ விரும்பவில்லை என்று முழங்கியவர். அவரது விருப்பத்திற்கிணங்க இலங்கையில் ஈழத்தமிழர்களுக்கு சம உரிமை பெற்றுத் தருவதுதான் அவருக்கு நாம் செலுத்தும் மரியாதையாக இருக்கும் என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.